என்ன குக்கிங்
வானம் உள்ள காலம் மட்டும் வாழ்.
வச்சிருக்கேன்.
என்னென்ன வச்சிங்க? வாங்க. ஸோ நம்ம வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்? ஆ நல்லா இல்லை.
இந்த நோட் இந்த.
ஆ எனக்கு வேணாம்.
வானம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த காதல் இதுதான் தேவன் ஏற்பாடு. இணைத்தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இதுதாங்க எங்கள் ஊர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விலாக் தான். வீட்டில் கொஞ்சம், வெளியில் கொஞ்சம், அப்புறம் கார்டன் கொஞ்சம், அந்த மாதிரி அங்கங்கே என்னென்னலாம் எடுத்தனோ அதை அப்படியே சேர்த்து ஒரு விலாகாக உங்களோட இன்றைக்கி நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். ஸோ இந்த விலாகு கொஞ்சம் ஜாலியாகவும் எங்கள் ஊரை பற்றின சில விஷயங்கள் அப்படியே உங்களோட காட்டிக்கிட்டு நானும் என்னென்ன என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் இந்த வெக்கேஷனில் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். ஸோ இந்த விலாக் வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து அப்பப்போ எங்கள் ஊரில் போடுவாங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் தான். ஸோ வந்து இயற்கையை விட்டுட்டு நம்ம செயற்கையை போய் பார்த்துட்டு வருவோம் இல்லையா, காசு கொடுத்து. அப்படி தான் இதுக்குள்ளே நாங்கள் வந்தோம். என்ன தான் இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கறதுல ஒரு ஜாலி தான். ஜாலிங்கிறத விட சின்ன வயசில் நம்ம என்னென்ன பார்த்தோமோ அதெல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு காட்டுறோம். கொஞ்சம் மாறி இருக்குது, நம்ம பார்த்த மாதிரி இல்லை. பட் ஓகே, இதெல்லாம் காட்ட முடியுதே, இப்படி ஒரு க்ரௌடு, ஸோ இதுக்குள்ளே இப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாமே காட்டுறதும் ஒரு வித ஃபீலாக ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருந்துச்சு. இப்போவும் இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் போட்டால் யாரெல்லாம் போய் பார்ப்பீங்க, யாரெல்லாம் உங்களோட கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டணும்னு ஆசைப்படுவீங்க அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு ரெட் ஹார்ட் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஹார்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். செயற்கையான ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி செயற்கையான அனிமல்ஸ் இருக்க மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தவங்களோட உழைப்பெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் பார்க்க ப்ரௌடாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் காட்டிக்கிட்டே தான் வந்து நான், என் குட்டீஸ் அண்ட் ஹாபி எல்லாமே ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணி ஜாலியாக பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம்.
நீ ஏன் என்னை பார்த்து மூஞ்ச திருப்புற? உன்னை விட அழகா இருக்கேன்டா.
வாங்குறது ஒரு கேட்டகிரி அப்படின்னா எடுத்து எடுத்து பார்த்துட்டு வச்சுட்டு வர்றது இன்னொரு கேட்டகிரியாக இருப்போம் இல்லையா. அதில் ரெண்டாவது கேட்டகிரி நான். வாங்குறேனோ இல்லையோ எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசையாக இருக்கும்.
ரெண்டு முறை பார்த்துட்டு மூணாவது முறை பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு குரல் வரும், இது உனக்கு தேவையா, எதுக்கு இது அப்படின்ட்டு கையிலேருந்து வாங்கி வச்சுருவாங்க. அதோட அதோட ஆசை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ இப்படி தான் இந்த தேர் கடை தரிசன கடையெல்லாம் போகும்போது பின்னாடிலேருந்து நம்மளோட ஒரு மெயின் வாய்ஸ் மாதிரி நம்ம ஹபி வாய்ஸ் வந்துகிட்ருக்கோம். இது எதுக்கு உனக்கு, ரெண்டு நாள் யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தேவைப்படாது, தேவையா உனக்கு இது, இது வீட்டை குப்பையாக்குறது நீ தான் அப்படின்னு சொல்லும்போது சரி தேவை தான் இல்லை போல் அப்படிங்கிற மாதிரி நம்மளே வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அந்த பொருள் எல்லாமே நான் வச்சுட்டு வந்துட்டேன். அதோடு வந்துட்டு இங்கே பேய் வீடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கலாம். இந்த வீட்டுக்குள்ளே நம்மளும் சின்ன வயசுலேருந்து நிறையா முறை போயிருப்போம். ஆனால் புதுசாக போகிற ஒரு ஃபீலோடையே போவோம் இல்லையா, அப்படி தான் இன்றைக்கி நாங்கள் சகிலுக்காக போனோம். உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாவது பயப்படுற மாதிரி எதையாவது ரெடி பண்ணி வைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னோடய மெயின் வாய்ஸ் இல்லை, சகிலோட மெயின் வாய்ஸ் கூட அப்படி தான் இருந்துச்சு. பட் இதுவும் ஒரு ஜாலி தானே அப்படிங்கிற மாதிரி அதை என்ஜாய் பண்ணிவிட்டு அதோட இந்த செயின் வீலில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து நின்னாச்சு. இங்கே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரை பார்த்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஆசையாக வந்து பேசுனீங்க. எனக்குமே உங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நம்மளை உட்கார வச்சுட்டாங்க. உட்கார்ற வரைக்கும் தெரியல, உட்கார வச்சு மேலே அந்த ஏற்றி நிறுத்துவாங்க இல்லையா, அப்போ தான் ஒரு மாதிரி ஜர்க்காக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் நர்வஸாக இருந்துச்சு. என்னடா இது, ஒரு சேஃப்டியும் இல்லை, நம்ம வாட்டி ஏறிட்டு வந்து உட்காந்துட்டோமே, என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அல்லா கிட்ட பாரத்தை போட்டுட்டு அப்படியே கம்முன்னு உட்காந்துட்டேன். அபி வேறு இதுலேயும் உனக்கு விளாகு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எம்மா ஒவ்வொரு முறை நகர்த்தும் போதும் இப்போ கூட என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருந்துச்சு அந்த ஃபீலு. ஆனால் இது எல்லாமே சகிம் சகிலுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் வந்து ரொம்பவே ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. எதாக இருந்தாலும் நம்ம அந்த ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு என்ஜாய் பண்ணும்போது அது ஒரு ஜாலி தான். இது வரைக்கும் நம்ம தனியாக பிள்ளைங்களை கூட்டிகிட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்போம். இது ஹப்பியோடு வர்றது வந்து ரொம்பவே ஒரு புதுசாக இருந்துச்சு அந்த ஃபீலு. ஸோ இந்த ஒரு ரைடில் தான் நாங்கள் வந்து ஏறினோம். ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு அப்படியே ஒரு லாங் வியூ காட்டுற பாருங்க, எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இங்கே உள்ள லைட்டிங்கு, அந்த க்ரௌடு, அதோட இங்கே ப்ளே பண்ண அந்த சாங் எல்லாமே எயிட்டீன்ஸோட சாங் வந்து போட்டிருந்தாங்க. செம்ம வைபாக இருந்துச்சு. இங்கே முடிச்சுட்டு அதோட நாங்கள் அங்கே எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லை, அப்படியே வந்துட்டு பக்கத்தில் சண்முக விலாஸ் இருக்குது, அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி வந்துட்டோம். வந்ததுமே வந்து என் ஹபிக்கு நல்லா பசி வந்துருச்சான். அந்த செயின் வீலில் வச்சு சுற்றின சுற்றுலேயே வந்துட்டு பசி எடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால் வந்து சப்பாத்தியும் அண்ட் மஷ்ரூம் கிரேவியும் அவங்க ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க, நான் சாப்பிட்ற போகிறேன் அப்படின்ட்டு. எங்கள் எல்லாருக்குமே வந்து சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ க்ரௌடில் இருந்துட்டு வந்தோம் இல்லையா, அதனால நாங்கள் எங்கள் எல்லாருக்கும் ஃபலோடா ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ அது வர்றதுக்காக வெயிட் பண்ணங்காட்டி அவங்க வந்துட்டு அவங்களோட டின்னரையே வந்து முடிச்சிட்டாங்க. ஒரு வழியாக எங்களோட ஃபலோடாவும் வந்துருச்சு.
Thank you.
எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு காரம் சாப்பிடும் போது நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். அதே மாதிரி நாங்கள் வந்து ஸ்வீட்டாக சில்லாக சாப்பிடும் போது அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. அப்படி ஒரு கப்புள்ஸ் நாங்கள். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஸ்பைசி பிடிக்கும், எனக்கு வந்து ஸ்வீட்னஸ் பிடிக்கும்.
டிஃப்ரெண்ட் இருக்கு.
Black currant அதானடா?
பிளாக் கரண்ட் இல்ல, அது ப்ளூபெர்ரி.
அப்ப இது ஸ்ட்ராபெர்ரின்னு நினைக்கிறேன்.
இல்ல, ரெண்டுமே ப்ளூபெர்ரி. இதுதான் பிளாக் கரண்ட்.
இங்க பாருங்க. இந்த சரி உனக்கு பிடிக்கும்ல? நான் வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. என்னதான் இருந்தாலும் சன்னூர் வேற, சன்னூர் வேற.
ஃபைனலாக அவங்களோட சப்பாத்தியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களோட ஃபலோடாலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டேஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். நம்மளாலலாம் இப்படிலாம் இருக்க முடியாதுப்பா. ஒன்று ஃபுல்லாக முழுசாக முடிக்கணும், அப்போ தான் ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டு மட்டும் பார்க்கறதுலாம் நமக்கு செட் ஆகாது. அதோட நாங்கள் கிளம்பி வந்த இடம் பார்த்திங்கன்னா, ஹபிக்கு வந்து ஜீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் ஸ்பேடுக்கு வந்திருந்தோம். ஸோ அன்றைக்கிங்க கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருந்துச்சு ஷாப். அப்புறம் நம்ம திரும்பவும் சவுதிக்கு போகிறதுக்கு தேவையான அந்த திங்ஸ் எல்லாமே இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணி வைக்கணும் இல்லையா? அதனால் அப்பப்போ வெளில வரும்போது ஒவ்வொரு வேலைகளாக முடிக்கிறது. அதில் வந்துட்டு இவங்களோட ஜீன் வாங்குகிற அந்த ஒரு வேலையை இன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து ஜீன் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் கிட்ஸுக்கு வாங்கணும். ஷகிம் ஷவிகிலுக்கும் வந்து இங்கே தான் செட் ஆகும், அவங்களுக்கும் வாங்கணும். அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து கஸ்தூரி பை போயிருந்தோம்.
இப்படிதானே?
ஆமா.
வெயிட் பண்ணு.
எங்க போகுது?
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கே சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கும். ஆனால் சின்ன சின்னதாக நிறைய நிறைய ஆசை வச்சுருந்தேன். இந்த ஷாப்புக்கு போகணும், இது வாங்கணும், அந்த ஷாப்புக்கு போகணும், அது சாப்பிட்ணும் அப்படின்ட்டுலாம். அதில் வந்து ஒன் பை ஒன்னாக அப்பப்போ வெளியில் வரும்போது ஒன்று ஒன்றா வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து முக்கியமாக இந்த கோலி சோடா சொல்லணும். இப்போ ரொம்பவே ட்ரெண்டில் இருக்க இந்த கோலி சோடா வந்துட்டு நான் தான் அந்த இதை வந்து ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அதை வாங்கி ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த குட்டி பையன், ஏய் ஷேர் பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை எனக்கு ஒன்று தனியாக வாங்கி கொடுத்தாலே கொடுங்க, நான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்று வாங்கி ஓப்பன் பண்ண ஒரு விதமாக அப்படியே ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. என்ன தான் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு கலகலப்பு இதெல்லாம் நமக்கு பிடிச்சதை பிடிச்ச மாதிரி செய்யறது அப்படிங்கிறது நம்ம நாட்டில் மட்டும்தான் நம்மளால் முடியும். யாரெல்லாம் இந்த வார்த்தையை வந்து அக்ரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம்.
The next day.
Hi, இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்ச் என்னன்னு நீங்கள் காமிங்க. சிம்பிளான லஞ்ச் தான்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கெல்லாம் நான் சமைச்சது, நான் செஞ்சது எல்லாமே நான் செஞ்சது.
குக்கிங் இன்னைக்கு? சரி, இங்கேருந்து வருவோம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் எதில் நான் செஞ்சதில் வந்து எதில் சோறு ஆக்கியிருக்கேன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் அதை பார்க்குறேன்.
ஆ, இதுலேயே தெரிஞ்சிடும் இது நீங்கள் செஞ்சது இல்லைன்னு.
ஓகே, இது
சோறு வடிச்சிங்களா?
சோறு பொங்கு. சரி, இது சோறு வச்சுருக்கேன். இது என்ன அண்ணா வச்சுருக்கேன்?
ம், என்னென்ன வச்சிங்க?
இது முட்டை போட்டு கருவாட்டானா வச்சுருக்கேன்.
முட்டை போட்டு. அது சரி.
ரைட்டு, ஓகே.
ம்,
இது என்ன பண்ணியிருக்கேன்?
இது கீரை.
கீரை.
ம்,
ஓகே, இது முட்டை பண்ணியிருக்கேன். பார்க்க தெரியுது.
முட்டை அதில் வேற போட்டிருக்கீங்க, இதில் வேற பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இது ஸ்பெஷலாக ரெண்டு வகையான முட்டை.
அது சாப்பிடாதவங்க இதை சாப்பிடுவாங்க.
ஆமாம், இது எல்லாமே நான் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சுருக்கேன்.
ஆ, மொத்தத்தில் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க.
இங்கே பண்ணியிருக்கேன்.
எஸ்,
ரைட், ஓகே, வாங்க சாப்பிடுங்க.
இது வந்து லன்ச் டைம் ஆயிடுச்சு. இதோட நாங்கள் சாப்பிட போகிறோம். மணி வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி.
டூ தேர்ட்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணியாச்சு.
டேடி மம்மி வந்திருக்காங்க.
தெரியுமா?
ஸோ நம்ம வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
அதோட ஒரு இனிமையான ஈவினிங்கில் ஒரு சூப்பரான ஒரு காஃபி குடிச்சிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வந்து பைக்கில் ஒரு ரைடு மாதிரி வெளில கிளம்பி போக போகிறோம். எந்த சைடு அப்படின்னாக்கா நேச்சுரல் இருக்கிற மாதிரி எப்போவும் வந்தால் வருஷத்தில் ஒரு முறை அந்த பக்கம்லாம் நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். இந்த லால்பேட்டை சைடு நிறையா அந்த புல்வெளி, இந்த வயக் வயல் வாய்க்கா அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த பக்கம் போவோம். அப்படியே போகும்போது அங்கே வந்து புர்கா ஷாப் இருக்கும் இல்லையா, அதுலேயுமே ஒரு எட்டு அப்படி பார்த்துட்டு வருவோம். அந்த பிளான் நான் வச்சுருக்கேன், ஹப்பிக்கு தெரியாது. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வரைக்கும் புர்கா வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இல்லை. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் ஹிஜாப்ஸ் எல்லாமே பார்க்கலாம், நியூவாக ஏதாவது அரைவல்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய மெயினில் வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். நம்ம மனசில் ஒன்று இருக்கும், ஆனால் அங்கே போகிற வரைக்கும் அதை நம்ம சொல்ல மாட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் சொன்னாக்கா மறுக்க முடியாதுல்ல. அதனால் நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அந்த பிளானில் தான் நான் கிளம்பி உட்காந்துருக்கேன். ஸோ அதோட காஃபி குடிச்சிட்டு அப்படி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி வாசலில் உட்காந்து அந்த டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது அந்த ஃபீல்லாம் வந்து சவுதியில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம வீட்டில் உட்காந்து குடிக்கும் போது அது ஒரு சுகமே தனி தான். அதுவும் இந்த ஊஞ்சல்லாம் வந்து நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலுமே வந்து போச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கும் ஊஞ்சல் பிடிக்கும், அவங்களுக்கும் ஊஞ்சல் பிடிக்கும். ரெண்டு பேரும் வந்துட்டு ஊஞ்சலுக்கு ஃபைட் பண்ணிட்டுலாம் உட்காருவோன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ ஒரு காமெடியெல்லாம் நடக்கும். ஸோ வாங்க கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் எங்கெங்கே போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டே போகலாம்.
செடிகளோடு இருக்கிறது எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு. கார்டனில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
நம்ம செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. ரொம்ப எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க.
ம், இந்த எண்ணம் போல் வளரும்பாங்கல்ல, அதே மாதிரி வரும்.
அம்மா விட்டுட்டு போனேங்கிற ஃபீலிங்கே உங்களுக்கு இல்லை. ஜம்முன்னு வளர்ந்துருக்கீங்க. அப்பா உங்களை அப்படி பார்த்துக்கிட்டாங்க.
அதான் அப்பவே காட்டினாங்களே உனக்கு கேமராவில்.
ஆ, அம்மா வந்துடுவேன் வந்துடுவேன் சொல்லிகிட்டே இருந்தேன்ல. செல்லக்குட்டி.
சவுதிக்கு போயிட்டு வந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஊரே மாறி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அவ்வளோ அவ்வளோ வந்துட்டு பிரிட்ஜ் போட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோ ரோடெல்லாம் அகலப்படுத்தி புதுசாக வந்து ஹைவேஸ் போட்டிருக்காங்க. பார்க்கவே வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே பைக் ஓட்டுறதுக்கு ஆசையாக இருக்கும் போல இருக்குது. ஆனால் எல்லாருமே பொறுமையாக போங்க, புது ரோடு அப்படிங்கிறதுனால ரொம்ப ஸ்பீடு போக வேண்டாம். லால்பேட்டைக்கு போகிறதுக்கு நியூவாக வந்து ரோடு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு நாங்கள் போகிற டைமில். ஆனால் வந்து நாங்கள் இந்த நேச்சுரல் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியால் தான் போனோம். போயிட்டு வந்துட்டு எங்கள் அத்தாவுக்கு வந்து எப்போவும் நான் இங்கே வந்தால் தான் மார்ட்டின் ஷர்ட் எடுப்பேன், அதை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு கலர்ஸே வந்து செட் ஆகாது. எப்படியும் ஒரு நாலஞ்சு கலர் தான் இந்த மார்ட்டினில் வச்சுருப்பாங்க. ஸோ அதிலேருந்து ஒரு ரெண்டு கலர் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க வேறு எந்த ஷர்ட்டும் போட மாட்டாங்க, இந்த மார்ட்டின் ஷர்ட் மட்டும்தான் போடுவாங்க. அதனால தான் இங்கே வர்றது. ஸோ அதை வாங்கிக்கிட்டு அப்படியே வந்துட்டு இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு நியூவாக வந்துட்டு இப்போ எதுவும் வரல, வந்தால் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட இந்த ஷர்ட் மட்டும் எடுத்துகிட்டு இங்கேருந்து வந்து அப்படியே கிளம்பியாச்சு, ஆக்சைல் வாங்கிக்கிட்டு.
இப்போ நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
இப்போ நான் லால்பேட்டையில் இருக்கேன்.
லால்பேட்டையில் வந்து நான் வந்து சாபியத்தில் தான் வந்து ஷர்ட் வாங்கினேன்.
அதுக்கப்புறம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா என்னோடய ஃபேவரட் ஷாப்பான இங்கே புர்கா ஷாப்க்கு வந்தாச்சு. இந்த மாதிரி சீட்டா பேட்டர்ன் போட்ட ஹிஜாப்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து இங்கே வந்ததும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போது இல்லை, இனி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம கிளம்பிடுவோம் இல்லையா, அதனால் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தேன். ஆனால் புர்காவில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருந்துச்சு. நான் வந்து ரொம்ப நாளாகவே தேடிக்கிட்டு இருந்தேன். அதாவது அம்பர்லா டைப்பில் இருக்கணும் அண்ட் ஃப்ரண்டில் வந்து ஓப்பன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து தேடிக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு சவுதியில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் டைப்பில் தான் புர்காவே கிடச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த ஷாப்குள்ளே வர வரைக்குமே வந்துட்டு நான் வந்து புர்கா வந்து என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு உள்ளே வந்தேன். ஏன்னா வந்துட்டு நான் சவுதியிலேருந்து வரும்போதே வந்து புர்காலாம் வாங்கிட்டு தான் வந்திருந்தேன். ஆனால் நம்ம மனசு இருக்கே சும்மா விடுமா அப்படிங்கிற மாதிரி இதில் பார்த்தோன்னே எனக்கு வந்து இந்த ஒரு புர்கா வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து இந்த ஃபிஷ் டைப்பு ஹேண்ட் அப்படின்ட்டு இப்போ சொல்கிறாங்க. பெல் டைப்பு அது இதுன்னு வந்துட்டு எதேதோ வந்துச்சு. ஆனால் நிறைய மாடல்ஸ் வந்து போட்டு பார்த்தேன். பட் எனக்கு வந்துட்டு அந்த அம்பர்லா டைப்பில் ஒரு த்ரீ லேயர் மாதிரி கீழே வந்து அந்த மெயில்டான இந்த ஸ்டோன் இருக்க இந்த மாடல் வந்து பிடிச்சிருந்துச்சி. இந்த ஃபிஷ் கட்டிங் ஹேண்ட் இருக்க மாதிரி.
ஸோ அதில் வந்துட்டு ஒன்று பிடிச்சி போயிட்டதுனால சரி இதை நான் ஒன்று எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்த இடத்துல வேலை வச்சேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு வழியாக வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புர்கா இங்கே வந்தும் எடுத்துட்டேன். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டு எடுக்காமல் போனால் நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த அம்பர்லா டைப் வேறு கிடச்சிச்சு, ஃப்ரண்டில் ஓப்பன் இல்லாமல். ஸோ அது எடுத்தாச்சு. அதுலேயே வந்து நிறைய கலர் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ரீசெண்டாக நான் வாங்கின புர்கா வந்துட்டு இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் போடும்போது அதில் பார்த்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த புர்கா எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்ட்டு. நான் வாங்கின ஷாப் வந்து இந்த சஹானால தான் வாங்கியிருந்தேன். இது வந்து லால்பேட்டையில் இருக்குது. இதில் இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அவங்க வந்து கலெக்ஷனும் சென்ட் பண்ணுவாங்க வாட்ஸ்அப்பில், அண்ட் வந்துட்டு புர்காவும் சென்ட் பண்ணுவாங்க, ஹிஜாப் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் நம்பர் வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு என்ன ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷனோ எதுவுமே கிடையாது. ஸோ நான் வந்துட்டு இங்கே எப்போ வந்தாலும் ஒரு புர்கா இல்லை ஹிஜாப் ஏதாவது வாங்குவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் நம்பர் இதெல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி ப்ரொமோஷன் எதுவும் கிடையாது. எனக்கு பிடிச்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் முடிக்கவுமே வந்துட்டு இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. இருட்டினதுக்கப்புறம் பைக்கில் போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃப் தான். அதனாலேயே வந்துட்டு கொஞ்சம் குயிக்காகவே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அப்போ தான் சொன்னாங்க புதுசாக ரோடு வந்து ஓப்பனில் தான் இருக்குது, நீங்கள் அதில் வேணாலும் போங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த வழியாக நாங்கள் வீடு வந்து நல்லபடியாக சேர்ந்தாச்சு. இந்த ஷர்ட் அண்ட் ஆக்ஸ் சைல் தான் இதுதான் வாங்கியிருந்தோம். நாங்கள் எப்போவுமே வந்து ஆக்ஸ் வந்து சவுதியிலேருந்து வாங்கிட்டு வர மாட்டோம். ஸோ இங்கே வந்து தான் வேணுங்கிறத வாங்கிக்குவோம். சவுதியில் வாங்குறத விட இந்த ஆக்சைல் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து மேட் இன் சிங்கப்பூர் அப்படின்னு போட்டிருக்கோம். நம்ம வந்து சவுதியில் வாங்குறது வந்து துபாய் அப்படின்னு போட்டிருக்கு. அது வந்து எனக்கு அந்தளவுக்கு காரம் இருக்க மாதிரி இல்லை. நான் வாங்குறதுக்கும் சரி, யாருக்காவது கொடுக்கணுன்னாலும் சரி, இங்கே தான் போயிட்டு வாங்கி கொடுப்பேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு பாரு.
அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் கூட இருந்துடலாம், இந்த ஆக்சைல் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதில் நானும் ஒருத்தி தான். ஸோ எனக்குமே வந்துட்டு ஆக்சைல் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட் அது ஒரு கண் பார்வையிலையாவது இருக்கணும். லைட்டாக அதை ஸ்மெல் பண்ணால் தான் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலும் வரும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்த பூ வந்து இவ்வளோ பூ பூத்துருந்துச்சு. இது வந்து நைட்டில் பறிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் கொஞ்சம் சாயங்காலத்துலேயே வந்து பிச்சாச்சு. ஆனால் நல்லாவே மலர்ந்துருச்சு. இது வந்து நாங்கள் வெளிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வந்துட்டு இந்த பூவெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்ததை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் இல்லையா? ஸோ இதுதான் இது. இதில் இருக்கிற நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து சென்ட் பண்ணுவாங்க. நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் பார்த்து அவங்கக்கிட்ட பேசி ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கொரியரில் சென்ட் பண்ணிவிடுவாங்க.
ஃபைனலி இந்த சீட்டா பேட்டர்ன் போட்ட இந்த ஹிஜாபில் வந்துட்டு ஒரு ரெண்டு கலர்ஸ் வந்து கிடச்சிச்சு. ஸோ ரெண்டு கலரும் நல்லா இருந்ததுனால ரெண்டையுமே எடுத்துக்கிட்டேன்.
ஓகே, இந்த ரெண்டு ஹிஜாபில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் வந்து புர்கா வந்து நம்ம தான் பார்த்தாச்சு இல்லையா, அங்கே போட்டு பார்த்தோம் இல்லையா, அதே புர்கா தான். நெக்ஸ்ட்டு ஏதாவது வீடியோவில் போட்டிருக்கும் போது நான் வந்து அந்த புர்கா எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். அண்ட் வந்துட்டு இந்த விலாகும் இதோடய நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம போன அந்த இயற்கையான அந்த ஏரியா அண்ட் வந்து எக்ஸிபிஷன் அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ரெட் கலர் ஹார்ட் கொடுத்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.